السلام عليكم ورحمة الله وبركاته. عن أبي هريرة رضي الله عنه قال, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். جاء رجل إلى النبي صلى الله عليه وسلم فقال يا رسول الله أي الصدقة أعظم أجرا. ஒரு மனிதர் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, தர்மத்தில் அதிக நன்மை தரக்கூடிய தர்மம் எது என்று கேட்டார்கள். கால, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், அன் தசத்தக, நீ தர்மம் செய்வது, வ அன்த சஹீஹுன், நீ ஆரோக்கியமுள்ளவராகவும், ஷஹீஹுன், பொருள் தேவை உடையவராகவும், தக்ஷல் ஃபக்ர, வறுமையை பயப்படுபவராகவும், வ தஅமுலுல் கினா, செல்வத்தை ஆசைப்படுபவராகவும் இருக்கும் நிலையில் நீ கொடுக்கும் தர்மம் அதிக நன்மை தரக்கூடிய தர்மம் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸில் நாம் பெறக்கூடிய பாடம், தர்மத்தில் அதிக நன்மையை நமக்கு பெற்றுத்தரக்கூடிய தர்மம் என்னவென்றால், நாம் தேவையுள்ளவராக இருக்கும் நிலையில், நாம் வறுமையில் இருக்கும் நிலையில் நாம் பிறருக்கு கொடுக்கக்கூடிய தர்மம் அது ஆக சிறந்தது, அது அதிக நன்மையை தரக்கூடிய தர்மம் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே சமயத்தில் தர்மம் என்பது நம்முடைய செல்வத்தில் பரக்கத்தை ஏற்படுத்துகின்றது, கபருடைய வேதனையிட்டு நம்மை பாதுகாக்கின்றது. குறிப்பாக தர்மத்தின் மூலம் அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டு பாதுகாக்கின்றான். மற்றொரு ஹதீஸில் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், அன் அதி இப்னி ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு கால், அதி இப்னு ஹாத்திம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற சஹாபி அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இத்தகுன் நார, நீங்கள் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாத்து கொள்ளுங்கள், வலவ் பிஷிக்கி தம்ரத்தின், பேரிச்சம் பழத்தின் சிறு துண்டையேனும் தர்மம் செய்து நரகத்திலிருந்து உங்களை நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே நாம் கொடுக்கக்கூடிய சிறிதளவு தர்மமும் கூட நரகத்தை விட்டு நம்மை பாதுகாக்கும் என்று சொன்னார்கள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே உலகத்தில் வாழும் காலங்களில் பிற மனிதர்களுக்கு தர்மம் செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை, ஏழை எளிய மக்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.